அடிக்கடி நாம் செய்கிற தவறு என்னவென்றால், அதாவது தந்தவைகளை நினைவு கூறுகிறோம், தந்தவரை மறந்து போகிறோம். We remember the things that we received, but we forget the things that he has given. தந்தவைகளை நினைக்கிறோம், ஆனால் தந்தவரை மறந்து போகிறோம். வேதம் சொல்கிறது, தந்தவரை மறந்து போகாதிருங்கள். அவர்தான் அந்த வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், இந்த மேன்மைக்கு சொந்தக்காரர், இந்த உயர்வுக்கு சொந்தக்காரர், உங்களுடைய இந்த புகழ்ச்சிக்கு அவர்தான் சொந்தக்காரர். பக்தர் அழகா சொன்னார், மறவாதே உன் ஆண்டவரை, மறவாமல். அடிக்கடி இந்த வார்த்தை பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் அடிக்கடி எழுதப்பட்டிருக்கிறது. உன் தேவனை மறவாதே, மறவாதபடி எச்சரிக்கையாயிரு. நீதிமொழி புஸ்தகத்துல என் மகனே, என் மகனே, என் வார்த்தைகள், என் மகனே, என்னுடைய போதனைகள், என் மகனே, என் ஞானம், என் மகனே, என்னுடைய உன் செவிகள் இந்த வார்த்தையை கவனிக்க கடவுள். அது இன்னொரு வார்த்தை, டோன்ட்.